காசாவில் இனப்படுகொலை நடத்தியதற்காக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு துருக்கி நீதிமன்றம் பிடியாணை உத்தரவு பிறப்பித்துள்ளது. 2 வருடங்களாக நீடித்த இஸ்ரேல் காசா போர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலையீட்டால் முடிவுக்கு வந்துள்ளது. இருப்பினும் அங்கு அவ்வப்போது இஸ்ரேல் இராணுவம் தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்த போரில் பலஸ்தீனத்தின் காசா பகுதியைச் சேர்ந்த 66,000 பேர் கொல்லப்பட்டதுடன் சுமார் 20,000 பேர் பசி பட்டினியால் தவிக்க விடப்பட்டனர். இந்த நிலையில் காசாவில் இனப்படுகொலை நடத்தியதற்காக இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகுக்கு துருக்கி நீதிமன்றம் பிடியாணை உத்தரவு பிறப்பித்துள்ளது. காசா மீதான இரக்கமற்ற தாக்குதல் மற்றும் இனப்படுகொலை தொடர்பாக இஸ்தான்புல் நீதிமன்றில் விசாரிக்கப்பட்டது. இதில் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு, இராணுவ மந்திரி காட்ஸ், இராணுவ தளபதி இயால் ஜமீர் உள்ளிட்ட 37 பேர் மீது வழக்கு தொடரப்பட்டது. விசாரணை இறுதியில் அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டு பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த பிடியாணை குறித்து ஹமாஸ் ஆதரவு தெரிவித்துள்ளது. ஆனால் இது வெறும் விளம்பரம் என இஸ்ரேல் விமர்சித்துள்ளது. ஏற்கனவே காசா மீதான இனப்படுகொலை காரணமாக இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகுக்கு சர்வதேச நீதிமன்றம் பிடியாணை உத்தரவு பிறப்பித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.